இதோ உதவி. தனிப்பட்ட காந்தவியல், கண்களால் சிரிக்கவும். பெரும்பாலான மக்கள் தங்கள் வாயால் சிரிக்க வேண்டும் என்று தவறாக நினைக்கிறார்கள். உங்கள் வாயால் சிரிப்பது ஒரு புன்னகையின் கடைசி பகுதியாக மட்டுமே இருக்க வேண்டும். பின்னர் எப்போதாவது மட்டுமே. உண்மையில் காந்தத்தன்மை கொண்ட நபர்கள் எப்போதாவது மட்டுமே தங்கள் வாயால் சிரித்து, எப்போதும் கண்களால் சிரிப்பதன் மூலம் நட்புரீதியான நல்ல நகைச்சுவையின் நிலையான தோற்றத்தை பராமரிக்கிறார்கள். எனவே இந்த அத்தியாய பாடம் தனிப்பட்ட காந்தவியலின் எளிதான, ஆனால் மிகவும் பயனுள்ள நுட்பங்களில் ஒன்றிற்கு அர்ப்பணிக்கப்படும். உங்கள் கண்களால் சிரிக்கவும். உங்கள் உதடுகள் மற்றும் வாயால் ஒரு புன்னகையை தொடங்க முயற்சித்தால், அது உங்களுக்கு ஒரு போலியான, மேலோட்டமான தோற்றத்தை தரும். உங்கள் கண்ணாடியின் முன் அதை முயற்சிக்கவும். மற்றவர்கள் உங்களை பார்ப்பது போல் உங்களை பாருங்கள். பின்னர் மீண்டும் ஒருபோதும் உங்கள் உதடுகள் மற்றும் வாயால் ஒரு புன்னகையை தொடங்க முயற்சிக்க மாட்டீர்கள். ஒரு உண்மையான, நேர்மையான புன்னகை உங்களுக்குள் இருந்து தொடங்குகிறது. உங்கள் உதடுகளின் நிலையான நிலையில் இருந்து அல்ல. நீங்கள் ஒரு புன்னகையை முகபாவத்தில் உண்மையாக வெளிப்படுத்துவதற்கு முன்பு உணர வேண்டும். நீங்கள் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தத் தொடங்கும்போது, ஆளுமை நிபுணர்கள் அனைவரும் உங்கள் கண்களால் சிரிக்கத் தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். அது ஒரு தனிப்பட்ட காந்தவியல் விதி. உங்கள் கண்களால் புன்னகைக்கவும். ஒரு கண்ணாடி முன் அதை முயற்சிக்கவும். ஒரு புதிய, காந்தமான உங்களை பார்க்கவும். முதலில், நல்லெண்ணம் மற்றும் நல்ல நகைச்சுவையின் நிலையான அணுகுமுறையை பராமரிக்கவும். ஏனெனில் அந்த இரண்டு குணங்களின் நிலையான வெளிப்பாடுதான் தனிப்பட்ட காந்தவியல் கட்டமைக்கப்படுவதற்கான அடித்தளமாகும். பின்னர், உங்கள் நல்லெண்ணம் மற்றும் நல்ல நகைச்சுவை மனப்பான்மையின் காரணமாக, உங்கள் நல்லெண்ணத்தையும் நல்ல நகைச்சுவையையும் வெளிப்படுத்த சிரிப்பது போல் உணர்வது இயற்கையானது. உங்கள் இயற்கையான கண்களால் புன்னகைக்கத் தொடங்குங்கள். உங்கள் கண்களில் ஒரு நகைச்சுவையான மின்னலை கற்பனை செய்து பாருங்கள். பின்னர் உங்கள் கண்கள் சிரிக்கும் வரை மின்னலை தீவிரப்படுத்துங்கள். ஒருவரின் கண்களால் சிரிப்பது எனது புதிய கண்டுபிடிப்பு அல்ல. இது அனைத்து திறமையான ஆளுமை பயிற்சியாளர்கள், வெற்றி ஆலோசகர்கள் மற்றும் நாடக பள்ளிகளால் பல ஆண்டுகளாக கற்பிக்கப்படுகிறது. அது பாடலிலும் கூட பதியப்பட்டுள்ளது. பழைய பாடலான When Irish Eyes Are Smiling என்பதை நினைவில் கொள்க.
உங்கள் புன்னகையை முதலில் உள்ளிருந்து, பின்னர் உங்கள் கண்களால் தொடங்குவதற்கு ஒரு அடிப்படை உளவியல் காரணம் உள்ளது. உளவியல் ரீதியாக, நீங்கள் உணர்வுபூர்வமாக ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்த முயற்சிக்கும் போதெல்லாம், நீங்கள் ஒரு நடிகராகவோ அல்லது நடிகையாகவோ பல வருட தொழில்முறை பயிற்சி பெற்றிருக்காவிட்டால், நீங்கள் சுயநினைவு பெறுவீர்கள். நீங்கள் சுயநினைவுடன் இருக்கும்போது, நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? ஒரு புன்னகை போன்ற ஒரு எளிய வெளிப்பாட்டை கூட உணர்ச்சிவசப்பட முயற்சிப்பதில் நீங்கள் நேர்மறையாக முட்டாள்தனமாகத் தோன்றுவீர்கள். நீங்கள் இயற்கைக்கு மாறாக உதடுகளை வளைத்து, இன்னும் மோசமாக உங்கள் பற்களை வெளிப்படுத்துவதன் மூலம் தொடங்கினால். எனவே நீங்கள் சுய உணர்வு, வளைந்த உதடுகள் என்ற வெளிப்பாட்டை தவிர்க்க வேண்டும். உங்கள் உதடுகளைப் பற்றி சிந்திக்காமல். எந்த முகபாவனையைப் பற்றியும் நீங்கள் சிந்திக்கக்கூடாது. நீங்கள் உள்ளே சிரிப்பது போல் உணர்கிறீர்கள், மேலும் அந்த இனிமையான உணர்வை வெளிப்படுத்தத் தொடங்குகிறீர்கள். இயற்கையாகவே உங்கள் கண்களால் தொடங்குகிறீர்கள். இங்கே என்ன நடக்கிறது? மேலும் இதை நீங்கள் கண்ணாடியில் சரிபார்க்கலாம். சோகஸ்மெலி நீங்கள் சிரிப்பது போல் உள்ளே உணர்ந்து, உங்கள் கண்களில் ஒரு நல்ல நகைச்சுவை மின்னலுடன் அந்த இனிமையான உணர்வை வெளிப்படுத்தத் தொடங்கியவுடன், உங்கள் முழு முகபாவனை உண்மையிலேயே இயற்கையான முறையில் எந்த நனவான முயற்சியும் இல்லாமல் மாறுகிறது. உங்கள் புன்னகை கோடுகள் உங்கள் கண்களைச் சுற்றி தானாகவே சுருக்கப்படுகின்றன. உங்கள் கண்கள் தாங்களாகவே பிரகாசமாகி மேலும் சுவாரஸ்யமாகவும் கவர்ச்சியாகவும் மாறும். உங்கள் உதடுகள் தளர்ந்து உங்கள் வாயின் மூலைகள் மேல் நோக்கித் திரும்பும். உங்கள் கன்னங்கள் உங்கள் முகத்தின் முழு வெளிப்பாட்டையும் போலவே உயர்கின்றன. நொடிகளில் எந்த சுய உணர்வும் இல்லாமல் உங்களுக்கு இயற்கையான, இனிமையான, பிரகாசமான, நல்ல நகைச்சுவையான வெளிப்பாடு உள்ளது. இந்த நல்ல நகைச்சுவையான, புன்னகைக்கும் கண்களின் வெளிப்பாடு பொதுவாக போதுமானது மற்றும் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் விரும்பத்தக்கது. இருப்பினும், நீங்கள் அதை உணர்ந்தால் மற்றும் சூழ்நிலை பொருத்தமானது, இயற்கையாகவே ஒரு பெரிய, பரந்த, நட்பு புன்னகையில் தொடருங்கள். ஆனால் நீங்கள் உங்கள் உதடுகளை பிரித்து பற்களைக் காட்டியவுடன் நீங்கள் ஒரு பெரிய, முழுமையான புன்னகையை அடைய வேண்டும். ஏனென்றால் நீங்கள் புன்னகைக்க உங்கள் உதடுகளைத் திறந்து பாதியிலேயே சிரித்தால், உங்களுக்கு ஒரு சுயநினைவு, எளிமையான புன்னகை இருக்கும். பாதுகாப்பான மற்றும் சிறந்த வழி, நல்லெண்ணம் மற்றும் நல்ல நகைச்சுவையின் நிலையான அணுகுமுறையை பராமரிப்பதாகும். எனவே உங்கள் புன்னகை இயற்கையாகவே உங்கள் உள்நோக்கி சிரிப்பது போன்ற உணர்விலிருந்து தொடங்கும். பின்னர் உங்கள் கண்களால் சிரிப்பதன் மூலம் தொடங்குங்கள். இயற்கை அதை அங்கிருந்து எடுக்கட்டும்.
ஒரு நபர் எப்படி சிரிக்கிறார் என்பதன் முக்கியத்துவம் பல நூற்றாண்டுகளாக சிறந்த சிந்தனையாளர்களின் புத்திசாலித்தனமான கருத்துக்கு உட்பட்டது. இரண்டை மட்டும் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். ஒன்று, 800களின் பிரபல எழுத்தாளரும் ஆசிரியருமான கிறிஸ்டியன் நெஸ்டல் போவி எழுதினார், ஒரு நபர் எப்படி சிரிக்கிறார் என்பதைக் கவனிப்பதன் மூலம் அவரது குணாதிசயத்தின் ஏதாவது ஒன்றைக் கண்டறியலாம். சிலர் ஒருபோதும் சிரிக்க மாட்டார்கள், அவர்கள் சிரிக்கிறார்கள். ஷூட் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு சுவிஸ் இறையியலாளர் ஜான் காஸ்பர் லாவட்டர் எச்சரிக்கை, விரும்பத்தகாத புன்னகை முகச் சுளிப்பை விட அருவருப்பானது. தனிப்பட்ட காந்தத்திற்கு ஒரு கவர்ச்சியான புன்னகை தேவை, ஏனென்றால் அதுதான் காந்தவியல் ஈர்க்கும் சக்தி. இப்போது உங்கள் காந்த கவர்ச்சிகரமான புன்னகையுடன் ஒரு அற்புதமான புதிய கண்டுபிடிப்பைச் சேர்ப்போம். இது உங்கள் குரலை தவிர்க்க முடியாத ஈர்ப்புடன் காந்தமாக பயன்படுத்த உதவும். அடுத்த அத்தியாயத்தில்.